உங்களை தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் தேங்காய் மற்றும் கொப்பரை தேங்காய் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள் திருப்பூர் மாவட்டம் செஞ்சேரிமலையில் இன்றைய தேங்காய் மற்றும் கொப்பரை தேங்காய் விலை நிலவரம் பற்றிய தகவல் தரத்திற்கேற்ப ஒரு தேங்காய் அதிகபட்சம் பதினாறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு தேங்காய் பன்னிரண்டு ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது தரத்திற்கேற்ப ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் முப்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ தேங்காய் முப்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது கொப்பரை தேங்காய் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ அதிகபட்சம் ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள் தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும்